அத்தை எதுவும் பேச வேணாம், போதும் விட்டுருங்க.
ஐயா, நீ என்ன இப்படி இருக்கிற? என்னமோ பண்ணுங்கப்பா, எனக்கு என்ன.
பரவாயில்ல அத்தை, நானும் பார்த்துருக்கேன். நீங்கள் அஞ்சுக்கும் சப்போர்ட் பண்ணி எப்பவும் பேசுனதே கிடையாது. மாமா கூட அஞ்சுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி பேசுகிறாரு. ஆனால் நீங்கள் இருக்கீங்க பாருங்க, நீங்கள் எப்பவுமே அஞ்சுவை திட்டி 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 தான் பேசுகிறீங்க. நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். சரி கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க போல, ஆறுதல் சொல்கிற மாதிரி பேசுகிறீங்க போல அப்படின்னு சொல்லி நான் விட்டுருவேன் அத்தை. ஆனால் எப்போவுமே அழுதுகிட்டே இருந்தால் பாவமாக இருக்கு அத்தை. சரிங்களா, இனிமேல் இப்பெல்லாம் அழ வச்சு பார்க்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன் அத்தை, அழ வச்சு பார்க்காதீங்க. என்னதான் இருந்தாலும் அவள் நல்லவளோ கெட்டவளோ, கன்சீவாக இருக்க பொண்ணை இவ்வளோ தூரம் நீங்கள் அழ வச்சு பார்க்குறது நல்லதா எனக்கு படலை அத்தை.
இங்க பாருப்பா சரவணனே, அவ என் மக. என் மகளை போய் நான் வெறுத்து பேசுவேனா? எப்போ பார்த்தாலும் நான் அவகிட்ட கோவப்பட்டு திட்டுறேன் பேசுறேனே சொல்றியே, அவ என் மகப்பா. அவளை போய் வெறுத்து பேசணும் கோவப்பட்டு திட்டு பேசணும்னு எனக்கு என்ன ஆசையா என்ன சொல்லு? அப்படிலாம் நான் பேசணும்னு எனக்கு என்ன இருக்குப்பா? அடையாப்பா நீ வேற. அவ தான் புரியாம இப்படி பண்ணிட்டு இருக்கானா, நீயும் அவளுக்கு துணை போகாத. அவ ரொம்ப தலைக்கு மேலே ஏறி உட்காந்துருவா, அப்புறம் யார் சொல்றதுக்கு கேட்க மாட்டா. கொஞ்சம் யோசிச்சு பாரு.
நான் இதில் யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நடக்கிறத நான் பார்த்துட்டு தான் பேசுகிறேன். அஞ்சு போலாமா?
ஆ வரேன், போகலாம். பாரு சரவணா, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. என் மேலே கோவப்பட்டு போகிறது தப்பு இல்லை. அவ பண்ணுறதெல்லாம் நீ நினச்சி பார்த்த, கூட பிறந்த அண்ணன், கூட பிறந்த அண்ணன் பொண்டாட்டி அவங்களே இவ இது பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஏமாத்திரம் சொல்லு, அவங்களே கொஞ்சமாவது மதிக்கிறாளா?
இவ்வளோ பேசுறீங்கல்ல, சோனி வீட்டுக்கு அன்னைக்கு போயிருந்தோம்ல, அன்னைக்கு அருண் மச்சான் தான் அஞ்சு அவ்வளோ பெரிய அறை அரைஞ்சிருக்காரு. அந்த இடத்துல நான் வேணா அவர்கிட்ட சண்டை போடலாம். ஏன் என்னோட ஒய்ஃபை அடிச்சிங்க, எதுக்காக அடிச்சிங்க, நான் சண்டை போட்டிருக்கலாம். ஏன்னா எனக்கு முன்னாடி அவருக்கு உரிமை இருக்கு தங்கச்சின்னு. இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி அவளை அடிக்கிறது பேசுறது அதெல்லாம் வேற அத்தை. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா இப்படி அடிக்கிறது கை வைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. தெரியாது அவங்களுக்கு. அப்படி அவங்க அடிக்கலாமா? அதை நான் கேட்டால் என்ன ஆகுறது? சண்டை தான் தேவையில்லாமல் வரும். சரின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக போயிட்டு இருக்கேன் அத்தை, பார்த்துக்கோங்க.
என்னப்பா இவ பேசுனா அப்படி பேசுனதுனால தானே அவன் அடிச்சான். இவ வாயை வச்சுட்டு ஒழுங்கா இருந்தா அவன் எதுக்குப்பா அடிக்க போறான் சொல்லுங்க? இவ ஓவரா பேசுனா அதுக்கு அவன் அடிச்சான், அவ்வளவுதான். என்ன வேணும்னேவா அடிக்க போறான்? என்ன நீங்க திரும்ப திரும்ப நீங்க பேசுறத பார்த்த பேச்சே சரியில்லையே.
அட மாப்பிள்ள வந்துட்டீங்களா நீங்களும்? அஞ்சு நீ சொன்னியாமா? என்ன அஞ்சு அழுதுகிட்டு இருக்கு? அஞ்சு கிளம்பலாம் வா. ஆமா மாமா, நகை எடுத்தாச்சுன்னு அஞ்சு கால் பண்ணுச்சு, அதான் அப்படியே வந்தேங்க மாமா. சரி நாங்க கிளம்புறோம். இருங்க மாப்பிள்ள, ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பலாம். ஏன் இப்ப கிளம்புறியா? அஞ்சு ஏன் அழுகுது? எதுவும் திட்டினீங்களா நீங்க? நீங்க எல்லாரும் திட்டாம இருந்தா பத்தாது, நான் ஏன் மாமா திட்ட போறேன் அந்த அஞ்சுவை? நாங்க கிளம்புறோம். நாங்க போற வழியில நாங்க சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம் மாமா. நீங்க சாப்பிட்டு கிளம்பு. எல்லாரும் ஒரு தான் சாப்பிட்டுட்டு கிளம்புவோப்பா. ஏன்ப்பா அப்படி பண்ற?
சாப்பிட்டுட்டு ஒரு தான் கிளம்பலாம்ல? இல்ல மாமா, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க கிளம்புங்க, நாங்க கிளம்புறோம். அஞ்சு போலாம்ப்பா. சரஸ்வதி, எதுவும் பிள்ளைய பேசுனியா? ஏன் பிள்ளை அழுகுது?
குழந்தைய நான் எதுக்கு பேச போறேன்? அது வாயை வச்சுட்டு ஒழுங்கா இருந்தா நான் எங்க பேச போறேன்? அப்படியே புருஷனுக்கு ரொம்ப கோவம் பொத்திட்டு வந்துருச்சு பொண்டாட்டியை பேசினதும். என்னம்மா கோவப்படுறான் அந்த பையன்? ஆத்தி, கொஞ்சமாவது அவ செய்கிற தப்பெல்லாம் உணர்ந்து பார்க்கல இவன். இவன் பொண்டாட்டியை நான் பேசுறேன்னா திட்டினா என்ன அப்படி பேசிட்டு போறான், நீங்கள் எப்படி பேசலாம், எப்படி திட்டலாம் அவளை அப்படின்னு.
கடன் கூட பார்க்க மாட்டேன், மூஞ்சியை உடைச்சிருவேன் பார்த்துக்க. அப்ப நீ அஞ்சு எதுவோ திட்டி இருக்க, அதான் மாப்பிள்ளை கோவப்பட்டுட்டு கூட்டிட்டு போறாரு சாப்பிடாம கொள்ளாம.
ஏங்க என் பிள்ளைய நான் திட்டாம அப்புறம் யாருங்க திட்டுவா? ஏண்டி ஒழுங்கா பேசுடி, ஒழுங்கா இருடி, யார் யார்கிட்ட எப்படி பேசணுமோ பார்த்து பேசுடி சொல்றது ஒரு தப்பா? அவகிட்ட நான் எடுத்து சொல்லாம அப்புறம் யார் எடுத்து சொல்லுவா? இதெல்லாம் சொல்ல போனால் என்ன போய் பொல்லாதவன்றீங்க எல்லாரும் சேர்ந்து. என்னமோ பண்ணுங்க, நான் எது சொன்னாலும் வாயை திறந்தாலும் தப்பு தான். பிள்ளைகிட்ட நான் தானே எடுத்து சொல்லணும், அப்புறம் யார் எடுத்து சொல்வா? நான் எடுத்து சொல்கிறதே எல்லாரும் தப்பு சொல்கிறீங்க. அப்போ அவள் திருந்தவே மாட்டா, அப்படியே தான் இருப்பா.
பிள்ளை என்ன தப்புச்சுன்னு திருந்த மாட்டாங்கிற, அது பாட்டுக்கு அது இருக்குது. திருந்த மாட்டானா என்ன பேச்சு சரஸ்வதி நீ பேசுற? நீ பேசுறது எதுவுமே சரியில்லை. அப்படி பேசுறதுனால தான் பிள்ளை ரொம்ப கோவப்படுது. கொஞ்சம் கூட உன் மேல அம்மான்ற பாசமே கிடையாம போச்சு தெரியுமா? அது முதல்ல உனக்கு ஏன் அப்பா அப்பா அப்பான்னு சுத்தி சுத்தி வருது? அம்மாங்கிற பாசம் இருந்தா தானே அது ஒன்றை சுத்தி வரும். நீ தான் பாசமாவே இருக்கலையே, அப்புறம் எப்படி உன் மேல அதுக்கு பாசமா இருக்கும்?
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் மேலே யாரும் பாசமே காட்ட வேணாம். அதுவும் உங்கள் பொண்ணு சுத்துற பாசம்லாம் காட்ட வேணாங்க, ஒன்றும் தேவையே இல்லைங்க. பாசம்லாம் வேணாம் எனக்கு, ஒன்றும் வேணாம்.
கூறு கெட்டத்தனமா பேசாம வந்து தொலை. இன்னும் கொஞ்சம் வயசு இருந்து இப்படி கூறு கெட்டத்தனமா பேசிட்டு தெரியல. கொஞ்சம் கூட புள்ளன்னு பார்த்து பேசுதா பண்ணுதா. வா போலாம்.
இந்த மனுஷனால தான் அவள் கெட்டு குட்டிச்சோரா போறான்னு இந்த மனுஷனுக்கு தெரியல. என்னமோ மகளுக்கு நல்லது பண்ணுறதா இவர் நினச்சிட்டு இருக்காரு, எல்லாமே கெடுதல் தான் பண்ணிட்டு இருக்காரு. அது தெரியல இந்த மனுஷனுக்கு. எக்கேடோ கெட்டு போட்டோம், எனக்கு என்ன வந்துச்சு. ச்சே, பிள்ளை கொலுசு மாட்டிட்டு சொல்லி காலை அழகா கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம ஏன் மென்டல் மாதிரி இப்படி எடுத்துட்டு வந்தோம்னு தெரில. நல்லாவே இல்லை, ஐயோ கரெக்டாகவே இல்லை, பத்தவே மாட்டேங்குதே. ச்சே, கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எடுத்தோமா என்ன? அவசரம் கொடுக்க மாதிரி அவசர அவசரமாக எடுத்து இப்படி ஆகிப்போச்சு. அருண் வேற பணம் அனுப்பிச்சுட்டது வரவே இல்லையா, அந்த டென்ஷன்லேயே இருந்துட்டேன் நானும். ஒழுங்கா கவனிக்கல. பிள்ளைக்கு பிள்ளை போட்டாவது பார்த்துருக்கணும், பிள்ளை கையில் வச்சுட்டே இப்படி பண்ணிட்டோமே. ஷோ ஐயோ, இப்போ போயும் வேஸ்ட்டு. இப்போ திரும்ப கொண்டு போய் கடையில் மாற்றிட்டு வரணும். என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன் தான் அப்படி பண்ணேன்னு தெரியல. அருணுக்கு தெரிஞ்சா நீ என்னத்துக்கிட்டி போன அப்படின்னு திட்ட போகிறான். ஆமாம், போயிட்டு இப்படி கேவலமாக எடுத்துகிட்டு வந்தா திட்டாம என்ன செய்வாங்க? இந்த பண பிரச்சனாலே அதோட இவங்க தாத்தா பேசின பேச்சே எனக்கு அவ்வளோ கோவங்கோமாக வருது. அப்புறம் எங்கிட்ட ஏன்டா எடுத்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ டென்ஷன்.
எம்மா சோனி, ஏன் அத்தா கேட்குறீங்க? இங்கே பாருங்களே. ஆண்டி என்னாச்சு? பிள்ளை கால் கொலுசு மாட்டிட்டு இருக்கேல ரெண்டு பேரும். தங்க பிள்ளைக்கு கொலுசு மாட்ட கால் அழகா கொடுத்துட்டு இருக்கானே, அழாம இருக்கான் அடி மாட்டும் போது. எங்கத்தான் கேக்குறீங்க? எங்க மாட்ட முடியுது? இங்க பாருங்க, நான் எங்க மாட்டிருக்கேன்னு. மாட்டவே இல்லை இன்னும். மாட்டத்துக்கு எங்க முடியுது? பத்தவே இல்லை கொலுசு. ச்சே, ஏன் தான் அப்படி எடுத்தேன்னு எனக்கே தெரியல. பிள்ளைக்கு போட்டா அப்படி நான் பார்க்கல, இந்த சைஸ் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி விட்டுட்டேன். பாருங்க, பத்தவே இல்லை. என்னடி நீ தானடி எடுத்த, அளவு தெரியாதா உனக்கு? என்னை கூட்டிகிட்டு போயாவது எடுத்துருக்கலாம்ல. நாங்கள் இங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நீ போய் நீ மட்டும் தனியாக எடுத்துட்ட. அப்புறம் நானும் பார்க்கல வைக்கல, சரி கரெக்டாக தான் எடுத்திருப்பேன்னு நினச்சேன். லாஸ்ட்டில் பத்தாம போச்சாக்கும். பார்த்து எடுக்கிறது இல்லையா சோனி? ஒன்றுக்கு ரெண்டு வேலையாப்போ. சரி கடையில் கொடுத்து அருண்கிட்ட மாற்றிட்டாவது வர சொல்லி இவன் சைஸை கொடுத்து விடு வேற கொலுசை. அருண் திட்டுவாத்த, அது வேற எனக்கு பயமா இருக்கு. எதுக்கு நீ கடைக்கு போன? பூ நீ இல்லை ஒழுங்கா பார்த்து எடுக்க மாட்டியா, பண்ண மாட்டியா, இப்படி தப்பு தப்பா மாற்றி மாற்றி வாங்கிட்டு வந்திருக்க, எதுக்கு தான் நீ போன வைச்ச அப்படின்னு அருண் செம்மையா என்னதான் திட்டுவான். அதை நினைச்சா வேற எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு அத்தை. என்ன பண்ணலாம் இப்போ? என்னத்தை பண்ணுறது? கடையில் போய் மாற்றி தான் ஆகணும். 4-5 நாளுக்கு மேலே ஆச்சுன்னா மாத்துறாங்களோ என்னமோ தெரியல. இன்றைக்கே கொண்டு போய் மாற்றினா தான் சரியாக இருக்கும். போயும் இப்படியா? எங்கே இந்த மனுஷன் படுத்தின பாட்டில் நம்ம பார்த்து பொறுமையாக எது வாங்க முடியுது? டார்ச்சர் பண்ணுறாரு நொய்யி நொய்யி நொய்யின்ட்டு. மகளுக்கு மட்டும் பார்த்து நிதானமாக பொறுமையாக எடுப்பார். மற்றவங்க ஒரு பொருள் எடுக்க முடியுதா? அது வேற பாதி டென்ஷன் எனக்கு. சரி இப்படி பேசுகிறாரே பண்ணுறாரேன்னு அது வேற பாதி டென்ஷன்லேயே நான் இருந்தேனா அப்புறம் எங்கிட்டு நான் எடுக்க கோவம் கோவமாக வந்துச்சு எடுக்கவும். சரி விடுங்க, என்ன பண்ணுறது, கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம், அதுவும் விட்டுட்டேன். நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இப்படி ஆயிடுச்சு. குட்டி பிள்ளா சத்யா, ஏய் இதல்யா குட்டி, இனியா குட்டி, என்ன சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க? சொல்லவே இல்லை பார்த்தீங்களா நீங்க வரீங்க அப்படின்னு. வாவ் தங்கங்களா, இன்னைக்கு என்ன பட் ஏய் இன்னைக்கு ஓணம் ஸ்பெஷலாடி. வாவ் கேரளா சாரி. ஏய் இதில் கேண்டி Dress வேற கலர்ல போட்ட, கொஞ்சம் ஒயிட் சேர்ந்த மாதிரி போட்டிருக்கலாம்ல, கேரளா பட்டு பாவாடை மாதிரி. அந்த Dress தாண்டி அர்ஜுன் மாமா எடுத்துட்டு வந்தாரு. கடைசியில் இதுகளுக்கு பத்தவே இல்லை பார்த்துக்க. அப்புறம் சரி போ இதே போட்டுக்கலான்னு நான் போட்டேன். எனக்கு சாரி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? மேடம் மட்டும் கரெக்டாக காட்டியிருக்கீங்க. ஏன் சொல்லவே இல்லை? மாமா எங்க விட்டுட்டு போயிட்டாங்களா? என் தங்கம் பார்க்கறது பாரு. தங்கப்பிள்ள என்னடா பெரியம்மா என்னடா ஒன்றுமே வாங்கிட்டு வரலன்னு பார்க்குறியா? பெரியப்பா கார்லேயே தீனிலாம் இருக்குடா. இறங்குன உடனே காரை திருப்பிட்டு ரிட்டன் போயிட்டாரு. இவளுங்க ஒடியாந்தாளுங்க முன்னாடி வீட்டுக்குள்ளே. சரி ஐயோ இவளுங்க ஓடுறாளுங்கன்னு நான் ஒடியாந்தேன். இப்போ லாஸ்ட்டில் ஸ்நாக்ஸ்லாம் எடுக்க மறந்துட்டோண்டி. காருக்குள்ளே போயிட்டு அப்படியே மாமா கூட. சரி பரவாயில்ல விடு, அப்படியே இவன் ஸ்நாக்ஸ் தின்னு கிழிச்சிட்டாலும் நீ வேற ஒன்றுமே திங்க மாட்டான்.
ஏ இனியா, பட்டுப்பாவாடை உனக்கு அழகா இருக்கு. ஆனா ஓணம் ஸ்பெஷலா போட்டிருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். இது பிங்க் கலர் எப்படி எடுத்ததுக்கு சத்யா? சத்யா, நீ நல்லா இருக்கியாம்மா? பிள்ளை நல்லா இருக்குதுங்களா? என்னடா அமைதியா நிக்கிறேனேன்னு பார்க்காதம்மா, யோசனை தான். வந்ததும் வராதும் பேசல. ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா? அந்த அக்கில் பார்த்துட்டு இருந்தம்மா. வீட்டில் அத்தை நல்லா இருக்காங்களா அம்மாச்சி? எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என் மாமா எப்படி இருக்காங்க? உன் மாமா அப்பா உடம்புக்கு பரவாயில்லையா? சரி, சோனியை பார்த்து ரொம்ப நாளாச்சே, அப்படி போயிட்டு வரலான்னு சொன்னாங்க அர்ஜுன் மாமா. சரி, நீங்கள் கிளம்புங்க, உங்களை வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஈவினிங் போல் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் நாங்கள். சரி, போகிறதான் போகிறோம். இன்னைக்கு ஓணம் ஸ்பெஷல் தானே, நல்லா கேரளா காட்டன் கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு கட்டிட்டு வந்தோம் டி. நல்லா இருக்கா? ஏய், என்னது கையில் கொலுசு வச்சிட்டு இருக்க? ஏமா அந்த கதையை கேட்குற? அந்த கதை பெரிய கதைம்மா. ஏம்ல கேட்குற? கொலுசு எடுக்க தான் போயிட்டு லாஸ்ட்ல போய் பாரு, கொலுசு பத்தாததான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரியான மென்டலாக இருப்பேன் போல நான். போனதான் போகிறேன், ஒழுங்கா எது கரெக்டுன்னு பார்க்காம நான் எனக்கு என்னன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு டிசைனும் ஒரு இது ஒரு மண்ணும் இல்லை இதில். லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு டிசைனும் இல்லை. லாஸ்ட்டில் இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ பிள்ளைக்கு பத்தவே மாட்டுது. பிள்ளை காலைல ரொம்ப நேரமாக நீட்டிட்டு காமிச்சிட்டு இருக்கு, மாட்டுமா மாட்டுமான்னு சொல்லிட்டு. எங்கே மாட்டை? அதான் பத்தவே இல்லையே, நான் எப்படி மாட்டேன்? பூசாப்ல நீனு கொலுசு எடுக்க போயிட்டு இப்படி பத்தாததை வாங்கிட்டு வந்திருக்க. அம்மா, நீ மட்டுமா நகை கடைக்கு போன? இல்லை இல்லை, டோட்டல் ஃபேமிலியே தான் போனோம். என்ன ஒரு கொலுசு எடுக்க டோட்டல் ஃபேமிலி போனீங்களா? இல்லைம்மா, அஞ்சு வளகாப்புக்கு வளையல் வாங்கலான்ட்டு எல்லாரும் போனோம். லாஸ்ட்டில் நாங்கள் எல்லாரும் வளையல் எடுத்துகிட்டு வந்தோம். இவ பாட்டுக்கு போய் கொலுசு எடுத்திருப்பா போல. கூட நான் போயிருந்தா கூட பார்த்து நிதானமாக பத்துறதா பார்த்து எடுத்திருப்போம். இவளாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தாளா, என்ன சைஸில் எடுத்தாலும் என்ன பண்ணாலும் தெரியல. கடைசியில் இந்த நிலமை. எங்கேம்மா எவர் கூடலாம் போனால், அந்த மனுஷன் கூட போனால் நிம்மதியாவா எடுக்க முடியுது? இல்லை நிம்மதியாக தான் வர முடியுதா? நிம்மதியே இல்லாத போச்சுமா. அப்புறம் எங்கிட்ட நாங்கள் எடுக்க பண்ண? இருங்க அத்தை, சும்மா இப்போ பேசிட்டு. சத்யா உக்காரு. இனியா குட்டி வாட தங்கம் சித்திக்கிட்ட. அக்காவை தெரியுதா உனக்கு? அக்காவை பார்த்துட்டே இருக்க, அக்கா கூட பேச மாட்டியா? இனியா என் கூட தான் தம்பி பேசுவான். அம்மா தம்பி தூக்குங்க கொஞ்சம். நோ நோ நோ, அண்ணி அந்த அக்கா கூட போக கூடாது, இந்த அக்கா கூட மட்டும்தான் பேசணும், ஓகேவா? ஐயோ என்னடா ஒரு ரெண்டு அக்காவும் இவ்வளோ சண்டை போடுறாளுங்க இப்போவே. இனியா இது இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த தம்பி, சரிங்களா? உங்க தம்பி தான் தங்கம், நீங்க ரெண்டு பேருமே வச்சுக்கோங்க, ஓகே? <laughs> சத்யா உட்காருப்புல, வந்தது நின்றுட்டே இருக்க. டீ போட்டு கொண்டு வருவான். இல்லை பிள்ளை வேண்டாம். சோனி, மத்தியானத்துக்கு பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சமைச்சு கொடுப்போம்பா. அருணுக்கு ஃபோன் பண்ணு, ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லலாம். பரவாயில்ல அத்தை, அவருக்கு எதுக்கு ஃபோன் பண்ண? பக்கத்தில் கடைக்கு போயிட்டு நானே வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா அவர் ஆஃபீஸில் இருப்பார், அவர் எப்போ வந்து நமக்கு வாங்கிட்டு வந்தார். சோனி, நாங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக சாப்பாடை ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், சரியா? அது சாப்பிட்டதே என்னமோ போல இருக்குது. <laughs> எதுவுமே வேணாம், ஓகே? வா, நம்ம போயிட்டு அந்த ரூமில் உட்காந்து தம்பி கூட கொஞ்சம் விளையாடலாம். ஆமாம், இங்கனே இருங்க.
பிள்ளைகளை பார்த்துட்டு நானும் உட்காந்துருக்குறேன். சரி, அத்தை சொல்லும்போது என்ன இனியா இது இல்லையா? போங்க, தம்பி கூட விளையாடுங்க.